பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம். கோவை கே என் ஜி புதூர் பகுதியில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் கே என் ஜி புதூர் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழாவை ஒட்டி யாகசாலையில் ஆறு கால யாகங்கள் நடத்தப்பட்டு கோவில் கோபுரம் மற்றும் ராஜகோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. சுற்றுப்பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற்றதுடன் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்ற பக்தர்களுக்கு ட்ரெயின் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. விழாவை முன்னிட்டு மங்கள இசை, செண்டை மேளம், ஜமாப் இசை, ஒயிலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஆயிரக்கணக்கானோருக்கு மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்வில் பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் உட்பட சுற்று வட்டாரங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.